Agananuru padal. நெய்தல் தலைப்பு கிடைக்கவில்லை. திணை: நெய்தல். துறை: தலைமகள் குறிப்பு அறிந்த தோழி தலைமகற்குக் குறை நயப்பக் கூறியது. பாடியவர்: உலோச்சனார். பாடப்பட்டவர்: தலைமகன். நிலாவின் இலங்கு மணல் மலி மறுகில் புலால் அம் சேரிபுல் வேய் குரம்பை ஊர் என உணராச் சிறுமையொடு நீர் உடுத்து இன்னா உரை யொட்டுவாயினும் இன்பம். ஒரு நாள் உறைந்திசி நோர்க்கும் வழி நாள் தம்பதி மறக்கும் பண்பின் எம் பதி. வந்தனை சென்மோ வளை மெய் பரப்ப பொம்மர்படு திரை கம்மென உடைதரும் மரன் ஓங்கு ஒரு சிறை பல பாராட்டி எல்லை எம்மொடு கழிப்பி இயல்வுற நல் தேர் பூட்டலும் உரியீர் ஆற்றன்று. சேர்ந்து செல்குவீர் ஆயின் யாமும் எம் வரை அளவையின் பெட்குவம் நும் ஒப்பது ஓர் உரைத்திசின் எமக்கே. நிலவு வீசும் மணல் நிறைந்த தெருக்களையும் புலால் நாற்றம் வீசும் சேரிகளையும் புல்லால் வேயப்பட்ட குடிசைகளையும் உடைய எங்கள் ஊர் பார்ப்பதற்குச் சிறியதாகத் தோன்றலாம். கடலால் சூழப்பட்டு வறுமையான வாழ்விடமாக இருந்தாலும் ஒரு நாள் இங்கு தங்கியவர்களுக்குக் கூட தங்கள் ஊரை மறக்கச் செய்யும் பண்பு உடையது. வளையல்கள் மேயும் பரப்பினை அலைகள் ஆரவாரத்துடன் உடைந்து விழும் மரங்கள் ஓங்கி உயர்ந்து நிற்கும் கடற்கரையின் அழகை நீ பாராட்டி சூரியன் மறையும் வரை எங்களுடன் பொழுதைக் கழித்து பிறகு நல்ல தேரில் ஏறிச் செல்வது உனக்கு வழக்கமாக இருக்கலாம். ஆனால் நீ இங்கேயே தங்கிவிட விரும்பினால் எங்கள் ஊரின் எல்லைக்குள் நாங்கள் உன்னை உபசரிப்போம். அது உன் ஊரைப் போல இருக்குமா என்று நீயே சொல். சந்திரன் ஒளிரும் மணல் தெருக்கள், புலால் நாற்றம் வீசும் சேரிகள், புல் வேய்ந்த குடிசைகள் என சிறுமையான ஊரில் வசித்தாலும் ஒரு நாள் தங்கியவர்களையும் தன் அழகால் மயக்கும் கடலோரப் பகுதி இது. கடலின் அலைகள் மரங்களில் மோதி எழும் ஓசை கேட்கும் அழகிய கடற்கரையில் எம்மோடு பொழுதுபோக்கிச் செல்லுங்கள். அது முடியாவிட்டால் உங்கள் விருப்பப்படி செல்லலாம். ஆனால் எங்கள் ஊரின் எழில் உங்கள் ஊரில் உண்டா என்று சொல்லுங்கள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.